I N T U C பொதுக்கூட்டத்தில் இரு தரப்பினரிடையே வாக்குவாதம், தள்ளுமுள்ளு, பேனர்கள் கிழிப்பு, ஒரு பிரிவினரை மண்டபத்தை விட்டு வெளியேற்றிய தொண்டர்கள் வாழ்க ஒழிக கோஷங்கள் எழுப்பியதால் காவல்துறை கட்டுப்படுத்த முடியாமல் வெளியேறியது. திண்டுக்கல் ரவுண்ட் ரோடு பகுதியில் தனியார் திருமண மண்டபத்தில் ஐஎன்டியூசி இருநூத்தி ஐம்பத்தி இரண்டாவது மாநில செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் ஜெகநாதன் அணியின் சார்பாக திண்டுக்கல் மண்டல தலைவர் எஸ் எஸ் மணிகண்டன் மற்றும் மண்டல செயலாளராக ஆதிமூலம் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்நிலையில் முன்னாள் மாநில செயலாளர் பன்னீர்செல்வம் தலைமையிலான கருப்பையா, சிதம்பரம் உள்ளிட்ட நிர்வாகிகள் ஏற்கனவே பதிவு செய்து ஏற்பாடு செய்திருந்த மண்டபத்தில் தங்களது கூட்டத்தை துவங்கியதால் இரு தரப்பினரிடையே வாக்குவாதமும் மோதலும் ஏற்பட்டது. இதில் பேனர்கள் கிழிக்கப்பட்டது. முன்னாள் மாநில செயலாளர் பன்னீர்செல்வம் கூட்டத்தில் இருந்து வெளியேற்றப்பட்டார். வெளியே ஏற்றப்பட்ட பொழுது வெள் வெளியேறும் வெளியேறு என கோஷங்கள் எழுப்பப்பட்டன. வாழ்க ஒழிக என இரு தரப்பினரும் கோஷங்கள் எழுப்பியதால் இப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் காவல்துறையினர் வந்து பேச்சுவார்த்தை நடத்திய போதும் பேச்சுவார்த்தைக்கு உடன்பாடு இல்லாமல் இரு தரப்பினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனால் காவல்துறையினர் கட்டுப்படுத்த முடியாமல் மண்டபத்தை விட்டு வெளியேறினர். மேலும் பெண் உறுப்பினர்களும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஒரு கட்டத்தில் வாக்குவாதம் முற்றிய நிலையில் மேடையில் வைக்கப்பட்டிருந்த விளம்பர பேனரை கிழித்து எறிந்தனர். மேலும் பன்னீர்செல்வத்தை வெளியேற்றிவிட்டு மற்றொரு தளத்திற்கு ஜெகநாதனை அழைத்து வந்தனர். மேலும் இரு பேனர்களும் கிழிக்கப்பட்டதால் இப்பகுதி முழுவதுமே பரபரப்பாக காணப்பட்டது.